வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். நம்ம மாட்டுக்கு செய்யும் சேவை அந்த மகேசனுக்கே செய்யும் சேவையாக எண்ணி பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு மருந்து நான் செய்யறதை வந்து உங்களுக்கு நான் வீடியோவாக போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். உங்களை வற்புறுத்தலை. மாடு வந்து பெரிய பெரிய பண்ணைகள் எல்லாம் பாருங்கள், இந்த லிவர் டானிக் வந்து இருபது லிட்டர் முப்பது லிட்டர் அப்படியே பெரிய கேனோடு வாங்கி வச்சுருப்பாங்க. இது கம்பெனிங்கிறது வந்து அது எப்படி ஹெவியான கம்பெனி நீங்கள் வாங்கி ஊற்றிக்க வேண்டியது எப்படின்னு கேளுங்க. நம்மளுக்கு கம்பெனியெல்லாம் பேரே தெரியாது. இதை நான் வந்து தீவனம் திங்காத மாட்டுக்கு ரெகுலராக பார்த்தீங்கன்னா இதை காலுங்காமல் நாக்கில் லடக்குன்னு ஊற்றுனா பொற போயிடுது. இப்போ அந்த சளியெல்லாம் தொண்டையில் அடைச்சிருந்துங்கன்னா பொற போயிடுது. அதனால என்ன பண்ணணும்னா ஒரு காலையில் ஐம்பது மில்லி, சாயங்காலம் ஒரு ஐம்பது மில்லி, மாடு பெருவெட்டாக இருந்து ஒரு எழுபது மில்லி வரைக்கும் எப்படி ஊற்றுவணுன்னா தீவனம் திங்காம அதுக்கு தான் எல்லா மாடு ஊற்றுறதில்ல, அதை வந்து மாடு கிளம்பிடுதில்ல. உங்களுக்கு பிரயோசனம்னா பாருங்கள். நான் உங்களை ஊற்ற சொல்ல, நான் ஊற்றுற சொல்கிறேன். லிவர் டானிக்கை நல்லா பசி எடுக்கு மாட்டுக்கு. ஐம்பது மில்லி அழுங்காமல் நாக்கு பிடிச்சி இழுத்து அப்படியே பாங்கா எப்படி சொல்கிறேங்கன்னா அந்த நாக்குலேயே கொஞ்சம் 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 விட்டே இருந்தோம்னா குடிச்சுக்கு நாக்கை கொஞ்சம் வெளியே இழுத்து அப்படியே நாக்கில் அந்த நாக்கில் தொட்டு தொலை வர மாதிரி நாக்கில் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிட்டே இருந்தீங்களா அப்புறம் நாக்கு சப்பிக்குதுங்களா ரெகுலராக பழகிக்கு ஒரு ஒரு லிட்ரு அந்த மாதிரி ஒரு மாடு ஒன்று ரெகுலராக ஐம்பது ஐம்பது டெய்லி நூறு மில்லி ஆகிக்குதுங்களாப்பா. அப்போ கணக்கு வந்து கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு பத்து நாளைக்கு வரும், அவ்வளோதான் ஒரு லிட்ரு. அப்புறம் அதுக்கு மேலே ஊற்றுறது உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருக்குதோ அதை பார்த்து செய்யுங்க. இது வந்து நானோட என்னோடய அனுபவத்தில் நான் செஞ்சது என்னோடய மாட்டுக்கு. நீங்கள் உங்களை செய்ய சொல்லி வற்புறுத்தலை. நான் என்ன பார்த்தீங்கன்னா இன்னொரு வந்து அன்னாடு ஒரு மருத்துவம், எனக்கு தெரிஞ்ச மருத்துவம், நான் செஞ்ச மருத்துவத்தை உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். நீங்கள் கடையில் ஓட்டி காட்டினாவே அதுதான் வீடியோவாக இருந்தால் கூட நீங்கள் அது போட்டோ எடுக்க முடியாதுன்னு ஒருத்தர் இது போட்டோ வச்சுட்டே பேசிக்கிறேன். மாடு நல்லா பசி எடுக்கும், நல்லா தீனி திங்கி, நல்லா தண்ணி குடிக்கி, ரெகுலராக உங்களுக்கு பூச்சி மாத்திரை கொடுத்துட்டு இதை கண்டினியூ பண்ணியில் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. நான் கொடுத்து பார்த்து நல்லா இருக்குது. அப்புறம் இதெல்லாம் இன்னும் பார்த்தீங்கன்னா நிறையா மருந்துகள் இருக்குது. அப்பப்போ உங்களுக்கு நான் காட்டுறது எப்படி என்ன வரும்னு. இங்கிலீஷ் மருத்துவம் தான் இப்போ வந்து கொஞ்சம் சுருக்குன்னு கேட்குது. நாட்டு மருந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒன்றும் கொஞ்சம் லேட்டாகிட்டு அது பிடிக்கும். யுவர் ஃபார்மெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. அது நான் நிறையா பேருக்கு நம்பர் கொடுத்து சொல்லிக்கிறேன். அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போடுறேன். நானும் வாங்கி வச்சுருக்கிறேன். மாடு தீவனம் திங்காத மாட்டுக்கு, அந்த உங்களுக்கு அந்த வயிற்று போக்கு நிற்கிற மாட்டுக்கு எல்லாமே அந்த மருந்துகள் இருக்குது. இதை நான் ஊற்றி பயன்பெற்றேன். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ செய்யுங்கள்.